ஒர்க் அவுட்க்கு வந்து நீங்கள் ப்ராப்பரான ஒரு ட்ரெஸ் போட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் கம்ஃபர்டபுளாக உங்களால் கால்லாம் தூக்க முடியும். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போட்டுக்கோங்க. பேண்ட் வந்து நீங்கள் லெக்கின் மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் சம்டைம்ஸ் அது கிழிய கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம கொஞ்சம் காலெல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும்போது அது கிழிஞ்சிடும். ஸோ கம்பல்சரி வந்து ஷூஸ் போடுங்க. ஷூஸ் போடலன்னா உங்களோட கால்லாம் வந்து நல்லா ஹர்ட் ஆகிடும். ஸோ என்ன உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஷூவாக பார்த்து நல்லதாக வாங்கிக்கிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒர்க் அவுட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நமக்கு தேவைப்படும். ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்கிப்பிங் ரோப்பை முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. சீப்பான ஸ்கிப்பிங் ரோப்பே போதும். இது கூட ரொம்ப சீப்பானது தான், காஸ்ட்லியானதெல்லாம் இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா டம்பிள்ஸ் வச்சுருக்கேன். ஸோ டம்பிள்ஸ் வந்து 1 kgக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணலாம். 2 வாட்டர் பாட்டில்ஸ் 1 kgயில். ஸோ 2 kg dumbbells வந்து கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் ஆன பிறகு நீங்கள் 2 kgக்கு ஷிஃப்ட் ஆகிக்கோங்க. தென் பார்த்திங்கன்னா ஒரு மாப் ஸ்டிக் தான். இது வந்து மாப் ஸ்டிக் நான் வீட்டில் யூஸ் பண்ணுறது தான். அதை வந்து நான் பிரித்து வச்சுருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி day 1 of 30 day சேலஞ்சில் இருக்கோம். ஸோ டே 1ஓட ஒர்க் அவுட்டில் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஒபீஸாக இருக்கிறவங்க, ஜம்ப் பண்ண முடியாதவங்களுக்குன்னு சொல்ல போகிறோம் மாடிஃபிகேஷன். கொஞ்சம் நார்மலாக அவங்களால ஜம்ப் பண்ண முடியும்னா அவங்களுக்கு தனியாக சொல்ல போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கிப்பிங் தான். ஸோ ஸ்கிப்பிங் ரோப் இல்லாமல் ஜஸ்ட் லெக்ஸை வந்து இப்படி நல்லா ஹைட்டாக தூக்கி தூக்கி வச்சு இது வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ஸோ இந்த மாதிரி 15 ஒரு செட்டு. இப்போ உங்களுக்கு நல்லா மூச்சு வாங்கும். அப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு சிப்பு வாட்டர் தான் குடிக்கணும். நிறைய தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா வாமிட் வந்துடும். ஸோ ஒரு சிப் வாட்டர் குடிச்சிட்டு ஒரு 20 செகண்ட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு செகண்ட் செட்டு, தேர்ட் செட்டு, இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட்டை முடிக்கிறீங்க. ஸோ இதுவே வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கிறவங்களா இருந்தால் அவங்க வந்து கொஞ்சம் ஒரு 75 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கீங்க, உங்களால் ஆக்டிவாக குதிக்கலாம் முடியும்னா நீங்கள் வந்து நார்மல் ஸ்கிப்பிங் வந்து பண்ணிக்கோங்க. நல்லா ஜம்ப் பண்ணி நார்மல் ஸ்கிப்பிங் அதே போல் 3 செட்ஸ் பண்ணிக்கிறீங்க. செகண்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செகண்ட் ஒர்க் அவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா high knees. So high knees வந்து கொஞ்சம் குதிக்க முடியலைன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மாடிஃபைட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி காலை வந்து கை இப்படி வச்சுக்கிட்டு 1 2 இந்த கால் வந்து நல்லா எவ்வளோ மேலே தூக்க முடியுமோ தூக்கிக்கணும். அது வந்து 15 கவுண்ட்டு. இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணும்போது ஒரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வயிறை வந்து நல்லா உள்ளே இழுத்துக்கணும். பட் வந்து நமக்கு வந்து மூச்சு வந்து நார்மலாக விடணும். ஆனால் இந்த ஆப்ஸை வந்து நல்லா டைட் பண்ணி பிடிச்சிக்கணும். ஸோ இது வந்து ஆப்பை வந்து நல்லா ஹோல்டு பண்ணிக்கிட்டே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வயிறு வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா சி செக்ஷன் பண்ணவங்களுக்குலாம் வயிறு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதை வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெடியூஸ் ஆகும். நீங்கள் இந்த கண்டினியூஸாக இந்த மாதிரி ஒர்க் அவுட்ஸு பண்ணும்போது உங்களோட டக்கின் பண்ணிக்கணும், வயிறை நல்லா உள்ளே இழுத்து பிடிச்சிக்கணும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஒர்க் அவுட் ஃபுல்லாகவே பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது வந்து அவங்களுக்கு. ஸோ இப்போ வந்து நார்மலாக வெயிட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஜம்ப் பண்ணி பண்ணலாம். வந்து 15 கவுண்ட்ஸ் வந்து ஹை நீஸ் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஜம்பிங் ஜாக்ஸ் தான் next work out. So jumping jacks வந்து மோஸ்ட்லி இப்படி இப்போ வந்து இது வந்து ரொம்ப ஒபீஸாக இருக்கவங்க காலை வந்து இப்படி எடுத்து எடுத்து வைங்க. ரொம்ப குதிக்க முடியாதுன்றவங்களுக்காக தான் தனியாக இந்த ஒர்க் அவுட் சொல்கிறேன். இது வந்து நார்மலாக நல்லா குதிக்க முடிகிறவங்க வந்து எப்படி பண்ணலாம், கொஞ்சம் 70 ப்ளஸ் இருக்காங்க அவங்க வந்து எப்படி பண்ணலான்னா நல்லா ஜம்ப் பண்ணி பண்ணணும். Third work out. So இது எல்லாமே வந்து 15 15 15 சொல்லிட்டு 3 செட்ஸ் நீங்கள் பண்ணிக்க போகிறீங்க. இன் பிட்வீனில் வந்து ஒரு ஒரு செட்டுக்கும் நடுவில் வந்து 20 மினிட்ஸ் 20 செகண்ட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஒரு சிப் வேணும்னா நீங்கள் குடிச்சிக்கலாம். ஜாக் வித் பஞ்சுன்ற ஒர்க் அவுட் தான். ஸோ வந்து ரொம்ப ஒபீஸாக இருக்கவங்க ஜம்ப் பண்ண முடியாதவங்க என்ன பண்ணணும்னா இப்படி ஜாக் பண்ணிக்கிட்டே காலை வந்து இப்படி நல்லா தூக்கி தூக்கி வச்சுட்டு நல்லா வயிறை வந்து நல்லா ஹோல்டு பண்ணிவிட்டு இப்படி நல்லா ப்ரெஷராக கை வந்து நல்லா ப்ரெஷராக நீங்கள் வந்து பஞ்ச் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் நல்லா பண்ண முடியும் அப்படின்றவங்க என்ன பண்ணலான்னா இப்படி இந்த மாதிரி வந்து ஒரு 15 கவுண்ட்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்து லாஸ்ட்டாக வந்து கார்டியோவில் வந்து ஃபிஃப்த் எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கார்டியோ ஒர்க் அவுட்டு. ஸோ நீங்கள் இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா மூச்சு வாங்கும். ஸோ ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி பண்ணுங்கள். அதே போல் பிகினராக இப்போ தான் பண்ண போகிறீங்கன்னா முன்னாடி நிறைய டீ காஃபி இதெல்லாம் குடிச்சிருப்பீங்க. ஸோ அதோடைய பித்தம் வந்து நமக்கு ரொம்ப நிறைய இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணோன்னே உங்களுக்கு கண்டிப்பாக வாமிட்டு தலை சுத்தல் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணி பண்ணுங்கள். சப்போஸ் வாமிட் வந்ததுன்னா வாமிட் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஃபிஃப்த்து கார்டியோ ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வால் செவுரு இருக்குல்லங்க, இந்த மாதிரி செவுரில் வந்து நீங்கள் இப்படி உக்காரணும். ஸோ இது பார்த்திங்கன்னா அழகாக ஒரு சேர் மாதிரி வரணும். இது அழகாக இப்படி ஒரு சேர் மாதிரி வரணும். ஸோ இது வந்து வாலில் வந்து நல்லா நீங்கள் பிடிச்சிக்கணும். முதுகு வந்து நல்லா இது பிக் பேக்கில் வந்து நல்லா சாஞ்சு இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ இது பார்த்திங்கன்னா கரெக்டாக இது வந்து 90 டிகிரினா 90 டிகிரியில் இருக்கணும் நமக்கு. ஸோ இப்படி நம்ம வந்து 30 செகண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஹோல்டு பண்ணணும். ஸோ 1 நல்லா வயிறு வந்து உள்ளே போட்டுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30.
ஸோ இந்த மாதிரி 30 செகண்ட்ஸ் நீங்கள் இதில் ஹோல்ட் பண்ணி ஆப் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸோ ஆப் ஒர்க் அவுட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்டொமக் வந்து நல்லா உள்ளே டக்கின் பண்ணிக்கோங்க. மசில்ஸ்லாம் நல்லா ஃபீல் பண்ணி ஸ்லோவாக உங்களோட ஆப் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லா இது எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பிரிட்ஜஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ பிரிட்ஜஸ்க்கு வந்து நீங்கள் படுத்துக்கிட்டு இது வந்து நீங்கள் டெய்லியும் கூட பண்ணலாம். டெய்லியும் பண்ணால் ரொம்பவே நமக்கு இந்த கோர்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஸோ வந்து இது நான் இப்படி படுத்துட்டு கையை இப்படி வச்சுக்கிட்டு காலை வந்து நல்லா கொஞ்சம் கிட்டக்க கொண்டு வந்துட்டு காலை நல்லா தூக்குங்க. நல்லா மேலே வந்து அப் பண்ணணும். ஸோ மேலே அப் பண்ணிங்கன்னா பார்த்திங்கன்னா இங்கே இந்த லெவல் இது பார்த்திங்கன்னா இப்படி இப்படி இருக்குது. உங்களுக்கு இந்த கோர் வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். இந்த இடம் வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஸோ பாடியை ஃபுல்லாகவே நல்லா டைட் பண்ணுறோம் நம்ம இப்போது. ஸோ இந்த இடத்த வந்து நல்லா டைட் பண்ணுறோம். ஃபுல்லாகவே டைட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இங்கேயும் நல்லா டைட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கவுண்ட் பண்ணோம். 30 counts. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. So இது மாதிரி நீங்கள் 30 செகண்ட்ஸ் வந்து 3 டைம்ஸ் பண்ணிக்கணும். ஸோ செகண்ட் ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா புஷ்அப் தான். ஸோ வந்து இப்படி நீங்கள் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஹை புஷ்அப் தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம போக போக நம்ம வந்து வேறு புஷ்அப் பண்ணுவோம். ஸோ இது வந்து இப்படி கை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. கை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு லெக் வந்து இப்படி வச்சுக்கிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி புஷ்அப் பண்ணும்போது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பாடி வந்து ஃப்ரண்ட்டில் போகக்கூடாது. ஓகேவா? ஃப்ரண்ட்டில் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். ரொம்ப பேக்லேயும் இப்படி போகக்கூடாது, ரொம்ப ஃப்ரண்ட்லேயும் இப்போ போகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது வந்து இப்படி நம்ம ஈவனாக இருக்கணும். நம்மளுடைய ஷோல்டர் ஹெட்டு எல்லாமே ஈவனாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஹை பிளாங்க்கில் வந்து புஷ்அப் பண்ணுறோம். ஸோ இது வந்து புஷ்அப் பொசிஷனில் நின்றுக்கோங்க. ஸோ இது வந்து ஹை பிளாங்க் புஷ்அப் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது வந்து கொஞ்சம் பிகினர்ஸ்க்கு வந்து டிஃபிகல்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் நீல் டவுன் பொசிஷனில் பண்ணுங்கள். காலை இப்படி வச்சுட்டு. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மேலே இப்படி தூக்கக்கூடாது. இது வந்து உள்ளார இப்படி உள்ளே வந்து இப்படி பெண்டான மாதிரி தான் இருக்கணும். ஸோ இப்படி இருக்கணும் பொசிஷனு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வயிறு வந்து நல்லா டக்கின் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இப்போ வந்து 1 2 3 4 5. So இந்த மாதிரி வந்து நீங்கள் 15 கவுண்ட் பண்ணணும். ஸோ இது மாதிரி 3 செட்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். இந்த கையை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். ஸோ நல்லா வந்து ஷேக் ஆகும். ஸோ ஷேக் ஆகாமல் ஸ்டெடியாக இருந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இப்படி வந்து 1 2 3 4 5 6 அந்த மாதிரி 15 கவுண்ட்ஸு மறுபடியும் ஆப்போசிட் சைடில் பண்ணணும். ஸோ ஆப்போசிட் சைடில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ஸோ இந்த மாதிரி 15 கவுண்ட்ஸு. ஸோ இந்த ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணும்போது மறக்காமல் நம்ம வந்து ஸ்டொமக் வந்து டைட்டாக வச்சுக்கணும். ஸோ இந்த இடம் எந்தெந்த மசில் வந்து நமக்கு இந்த இடம்லாம் எங்கேஜ் ஆச்சுன்னா அந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் ரிசல்ட் வரும். சிட்டுன்ற ஒர்க் அவுட்டு. இதுக்கு வந்து நம்ம நல்லா படுத்துக்கணும். ஸோ ஃப்ளாட்டாக படுத்துக்கிட்டு நம்ம பிகினராக இருக்கிறவங்க வந்து ஸோ இந்த பொசிஷன் தான் கரெக்ட் பொசிஷன். பிகினராக இருக்கவங்க வந்து இந்த இடத்துல வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு 30 கவுண்ட்ஸ் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணி 30 கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். இதில் வந்து கொஞ்சம் பண்ண முடியும் அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து இந்த மாதிரி இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இது மாதிரி 30 கவுண்ட்ஸ் பண்ணணும். டெய்லியும் பார்த்திங்கன்னா நம்ம 5 cardio workout, 5 abs workout பண்ணுவோம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு பிளாங்க் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே 1ன்றதுனால பிளாங்கை வந்து இந்த ஆப்ஸ் ஒர்க் அவுட்லேயே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹை பிளாங்காக தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபார் பிகினர்ஸ் பார்த்து 30 செகண்ட்ஸ் இருங்க பிகினர்ஸ். ஸோ இந்த மாதிரி பொசிஷனில் வந்து 30 செகண்ட்ஸ் இருங்க பிகினர்ஸு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவு பண்ண முடியும் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா லெக்கை வந்து இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி பொசிஷனில் 30 செகண்ட்ஸ் வந்து அப்படியே ஸ்டே பண்ண ஹோல்டு பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. So அந்த மாதிரி ஹை பிளாங்கோட நம்மளோட ஒர்க் அவுட்ஸை முடிக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுங்கள். ஸோ மெயினாக இந்த ஸ்ட்ரெச் ஒன்று பண்ணுங்கள். இது வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 டைம்ஸ். இந்த பக்கம் ஒரு 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த 10 பண்ணிவிட்டு நம்ம யூடியூப் வீடியோவில் வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் ஸ்ட்ரெச்சஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஸ்ட்ரெச்சஸோட இந்த ஒர்க் அவுட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஸோ DAY 1 வந்து நம்ம ஈஸியான ஒர்க் அவுட்ஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து 3 செட்ஸ் பண்ணும்போது அது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ பண்ணி கமெண்ட்ஸில் வந்து உங்களுடைய ஃபீட்பேக்கை போடுங்க. இன்றைக்கி ஒர்க் அவுட் எப்படி இருந்துச்சு, உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சிச்சா, என்ன சேலஞ்சஸ் நீங்கள் இதில் ஃபேஸ் பண்ணீங்க, ஸோ அதை எப்படி ஓவர் கம் பண்ணலான்றதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து எனி சேலஞ்சஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க, நம்ம அதை ஓவர் கம் பண்ணலாம் டுகெதர். ஸோ இடையில ஒர்க் அவுட் பண்ணும்போது நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ப்ரீத்திங் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் ஆனிச்சுன்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு சாங் வந்து லவுடாக போட்டுட்டு நீங்கள் உங்களோட ஒர்க் அவுட் வந்து ரொம்ப மோட்டிவேஷ்னலாக பண்ணுங்கள். மோட்டிவேஷ்னல் சாங் எதனா போட்டுக்கிட்டு அந்த வைப்லேயே நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிவிடுங்க. ஸோ இதோட நம்மளுடைய ஒர்க் அவுட் ஃபஸ்ட் டே முடிஞ்சிருச்சு. So happy workout, bye.